இப்போல்லாம் உடனே டாக்டர்கிட்ட ஓடுதான், அப்போல்லாம் கைப்பக்குவம் தான். வசம்பை தினம் குழந்தைகளுக்கு ஒரு உரை உரைச்சி கொடுப்பாங்க. அதுக்கு பேரே பிள்ளை வளர்ப்பான்னு பேர். அது ஜீரண சக்தியெல்லாம் சரி பண்ணும், குழந்தைகள் நல்லா தூங்க செய்யும். ஆனால் அதே வசம்பை ரொம்ப கொடுக்கக்கூடாது, கொடுத்தா திக்குவாய் ஆயிரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு அதிகம் வருதா, அருகம்புல்லை வளர்த்துங்க. அருகம்புல்லை ஒரு இணுக்கு பிடுங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா போதும், தொட்டி பூரா படர்ந்து வளர்ந்துடும். இந்த அருகம்புல்லை நீங்கள் வாசம் முன்னால் வளர்த்துனாலும் சண்டை சச்சரவு இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டியது, அருகில் அம்மன் கோயில் இருக்குதா, அந்த அம்மன் கோயிலுக்கு தினமும் போங்க. நீங்கள் வேலைக்கு அலுவலகம் போகிற வழியிலே அம்மன் கோயில் ஏதாவது இருந்தால் நின்று இப்படி கன்னத்தில் போட்டுட்டு அவள் முகத்தை பார்த்துட்டு போங்க. அதோட வீட்டில் இவ்வளவு கல்லுப்பு போட்டு வீட்டை துடைக்க சொல்லுங்கள். வரவேற்பு அறையில் மகாலட்சுமி படம் வைங்க. அதோட வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சாம்பிராணி நாய்க்கடு. இப்போ நீங்கள் தீப தூபம் வாங்கணுன்னா பூஜை பொருள்கள் கடையில் போய் இந்த ரீசனை சொல்லி சாம்பிராணின்னு கேளுங்க, அதுக்கு உள்ள சாம்பிராணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தனித்தனியாக ஒன்று ஒன்று வாங்கக்கூட வேண்டாம். இப்போ எல்லாமே கலந்து ரெடியாக செய்து வச்சுருக்காங்க. நம்மளுடைய அவசர லைஃபுக்கு ஏற்றால அந்த சாம்பிராணியை வாங்கிட்டு வந்து வீட்டில் சுவாமி முன்னால் பொருத்தி வைங்க. அந்த வாசம் வீடு பூரா பரவும் போது உங்களுக்கு டெம்பரமெண்ட்டு மாறிடும். அதோட பூஜை செல்ஃபில் அமர்ந்த நிலையில் பெரிய படமாக மகாலட்சுமி படம் வைங்க, நல்லாயிருக்கும். இந்த பேக்ரவுண்டில் உள்ள படம் பார்த்திங்கன்னா வராகர், அவருடைய மூக்கில் பூமி பிராட்டியை வச்சிட்ருக்கார்.
இப்படிப்பட்ட வராகரை நீங்கள் வணங்கினால் நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நீங்கள் வீடு வாங்கணும், சொத்து முடிக்கணும், சொத்துல எதுவும் பிரச்சனைனா இந்த பூவராக சுவாமியை தேடி போய் அவருக்கு உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை செய்தால் உங்கள் பிரச்சனை தீரும். முடிக்க போயில தான் வரசல வருவாங்க. பார்த்த சாரதி அவர். இப்படி வராகமூர்த்தி மடியில் மகாலட்சுமி பூமாதேவி வச்சிருக்க படம் இருந்தால் இந்த படம் மாதிரி கூட நீங்கள் வாங்கி வீட்டில் மாட்டலாம். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், சந்தோஷம் பெருகும், சண்டை சச்சரவே இருக்காது. இவர் பூவராக சுவாமி மடியில் மகாலட்சுமியை வச்சிருக்கார். இந்த பூவராக சுவாமி பூமாதேவியை மூக்கில் ஏந்தினதுனால தான் நரகாசுரன் பிறந்தான். அர்த்தநாரீஸ்வரர் பூவராக சுவாமி மகாலட்சுமியை வச்சிருக்குது. லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி நாராயணர், தெய்வங்களே நமக்கு இருக்குது. நம்ம எந்த கோர்ட்டுக்குமே போக வேண்டாம். இந்த படங்களை வச்சு வணங்கினாலே குடும்பம் சுபிட்சமாக இருக்கும்.